ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 3ஆம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அப்பா இப்போதாங்க நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மனசுக்கெல்லாம் திருப்தியாக இருக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. செல்வி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வந்து கண்டிப்பாக லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து வேணுங்க. அந்த மாதிரியான ஒரு சீன்ஸ் எல்லாம் தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ராதிகா வந்து சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி என்ன இருந்தாலும் வந்து இப்போ நீங்கள் எல்லாரும் ஒன்றாயிட்டீங்க, நான் தான் வந்து தனியாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்லாம் அடிச்சுட்டு போகிறாங்கல்ல. பாக்யா வந்து அங்கே வந்து வெளியில் ரிசப்ஷனில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னக்கா இன்னும் அந்த ராதிகா பேசிட்டு போனதே வந்து நினச்சிட்டு இருக்கியா? நீ அதெல்லாம் யோசிக்காதக்கா, இப்போல்லாம் முன்ன மாதிரியெல்லாம் கிடையாதுக்கா. முதல்ல சொல்லுவாங்க தெய்வம் வந்து நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. அவங்கவுங்க பண்ணுற தப்புக்கு அப்பப்போ தண்டனை கிடைக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா. இதே ஆஸ்பத்திரி தானே, இதே ஆஸ்பத்திரியில் வச்சு தானே வந்து ராதிகாவுக்கும் நம்ம கோபி சாருக்கும் வந்து தொடர்பு இருக்குன்ற விஷயம் வந்து உனக்கு தெரிய வந்தது. அப்போது பொண்டாட்டின்ற இடத்துல அவங்க வந்து கையெழுத்து போட்டாங்களே, அப்போ அந்த விஷயம்லாம் தெரிஞ்சு உனக்கு வந்து எப்படி வலிச்சிருக்கும்? என்ன முதல்ல ஆஸ்பத்திரி வேற மாதிரி இருந்தது, இப்போ எல்லாமே இடிச்சு கட்டி கொஞ்சம் பெருசாக கட்டிட்டாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மனுஷங்க குணம் வந்து இதுதான்க்கா, நீ வந்து நல்லா புரிஞ்சுக்கோ. நான் வந்து ஏற்கனவே சொன்னது தான், கோபி சாருக்கு ஏதாவதுன்னா உடனே அம்மா ஆகட்டும், இனியா ஆகட்டும், செல்லிய தம்பி ஆகட்டும், உடனே சார் பக்கம் தான் வந்து நிற்கிறாங்க. அவங்கவுங்களுக்குன்னு சூழ்நிலை வரும்போது அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே மாறிடுறாங்க. நீ தான்க்கா இன்னும் அதெல்லாம் புரிஞ்சுக்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சூப்பராக சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, இப்போ நீ சொல்லணும்னு இல்லை செல்வி, நேற்று எப்போ கொண்டு வந்து நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும் அப்பயே எனக்கு நடந்தது எல்லாமே தான் வந்து ஞாபகம் வந்துச்சு. அப்போது அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நான் எப்படி கடந்து வந்து இவ்வளோ தூரத்தில் நிற்கிறேன்னு எனக்கே தெரியல. என்னை நினச்சா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரே நாளில் படபட படன்னு எவ்வளவோ விஷயத்தை வந்து நான் தாண்டி வர வேண்டியதாக போயிடுச்சு. அப்போ வந்து நான் பிரமிச்சு நின்னேன். இப்போ நான் எப்படி இந்த இடத்துல இருக்கேன்னே எனக்கு வந்து தெரியல. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து செல்விட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா விடு, எல்லாம் அவங்கவுங்க பண்ணதுக்கு தான் அவங்கவுங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீ அதையெல்லாம் வச்சு யோசிச்சுட்டு இருக்காத. நான் வந்து கிளம்புறேன் சரியா, நாளைக்கு வந்து கோபி சாரை ரூமுக்கு வந்து கொண்டுட்டு வந்துடுவாங்களா, சரி நீ வந்து கிளம்பலையா, நீ ஏன்க்கா இங்கேயே உக்காந்துட்டு இருக்க, கிளம்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க செல்வி. இல்லை செல்வி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் இங்கே இருக்கேன், நான் வந்து நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா என்னவோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வந்து ராதிகா பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படியே மழையில் வந்து நடந்து போகிறாங்களாம். சேம் அதே சீனுங்க. அப்போது ராதிகாவையும் கோபியும் ஹாஸ்பிட்டலில் ஒன்றா பார்த்துட்டு பாக்யா வந்து உடஞ்சி போய் அவங்க ஒய்ஃபுன்னு சைன் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு உடஞ்சி போய் பாக்யா வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி ரோட்டில் வந்து நடந்து வந்திருப்பாங்க. அந்த சீன் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மழையில் நனைஞ்சிட்டே தான் வருவாங்க.
அதே சீன் அப்படியே இப்போ வந்து ராதிகாவுக்கு வந்து நடக்குது. பாட்டி பேசினது, செழியன் பேசினது, இனியா பேசினது, ஒய்ஃப்னு பாக்யா வந்து சைன் பண்ணது, அப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் வந்து நர்ஸு வந்து கொடுக்குறாங்க இல்லையா பாக்யாட்ட, அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு ராதிகா வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி ரோட்டில் வந்து அப்படியே நடந்து வராங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு பாக்யா வந்து அப்போ நடந்தது இல்லையா, கோபிக்கு அடிபட்டு படுத்திருந்தப்போ ராதிகாவோட கையை பிடிச்சிட்டு இனிமேல் எனக்கு எல்லாமே நீதான் கோபி சாரும் ராதிகாவும் பேசிட்டு இருந்தது, இவங்க தான் அவங்களோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு சிஸ்டர் வந்து அப்போ பாக்யாட்ட வந்து சொல்லிட்டு போனது, பாக்யா உடஞ்சி போய் ரோட்ல அப்படியே நடந்து வந்தது, அது எல்லாத்தையும் பாக்யா நினச்சிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. லைஃப்ல என்னென்னவோ நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து கமலாவும் மயுவும் இருக்காங்க. எங்கே உங்கள் அம்மா இன்னும் காணோம், மழை வேற வந்துருச்சு, இன்னும் உங்கள் அப்பாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்காளா தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டாக ராதிகா வந்து பெல் அடிக்கிறாங்க. மயு போய் கதவை திறக்கிறாங்க. அப்படியே தெப்பமாக நினச்சி போய் ராதிகா வந்து உள்ளே வராங்க அழுதுகிட்டே. ஏய் ராதிகா, என்னது இது, ஏன் இப்படி வந்திருக்க, ஏன்டி இப்படி நனைஞ்சு போய் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பதறி போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா கோபி, அம்மா கோபின்ட்டு இவங்க வந்து அழறாங்க. ஏய் மாப்பிள்ளைக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னதும் வந்து டேடிக்கு என்னாச்சு மம்மி, டேடிக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மயு வந்து அழறாங்க. உடனே ராதிகா வந்து ஆஹா இல்லை மயு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நாளைக்கு வந்துடுவாரு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க மயுவை. ராதிகாக்கு எப்படின்னா ராதிகா மயு அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படி ஆரம்பத்துலேருந்து அவங்களோட கண்ணோட்டம் வந்து மயுக்காக மயுக்காக மயு நல்லா இருக்கணும், மயு நல்லா இருக்கணும்னு ராதிகா நினைக்கலாம். ஆனால் அவங்களோட பசங்க பாக்யா வந்து அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பாக்யா நினைக்கக்கூடாது. ராதிகாக்கு இது என்னதான் ஒரு இதுன்னே தெரியலைங்க, பயங்கர செல்ஃபிஷான ஒரு கேரக்டர். ராதிகாக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நான் வந்து சொல்கிறேன், அவங்களுக்கு கோபிக்கு ஒரு ஃபேமிலி இருக்குன்னு தெரிஞ்சு, பாக்யா தான் ஒய்ஃப்னு தெரிஞ்சு கோபியை வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்கு தூண்டி விட்டது அவங்க அம்மா தான். அதாவது பாக்யா ஒய்ஃப்னு தெரியறதுக்கு முன்னாடியே டைவர்ஸ் வாங்குங்க டைவர்ஸ் வாங்குங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக வக்கீலெல்லாம் பார்த்து வக்கீலை போய் பார்த்தீங்களா, பேசுனீங்களா, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்களான்னு கோபியை தூண்டி விட்டு டைவர்ஸ் வாங்க வச்சு அதுக்கப்புறம் வந்து ராதிகா வந்து என்னெல்லாம் அப்போல்லாம் வந்து கோபி அப்போன்னு இல்லை இப்போ வரைக்குமே ராதிகா சொல்கிறதெல்லாம் செய்கிற மாதிரி தான் வந்து கோபியோட கேரக்டரை வந்து காட்டியிருக்காங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும், பாக்யாக்காகட்டும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகட்டும், ஏன் தாத்தா பாட்டிக்கே கூட கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வலிச்சிருக்கும் இல்லையா. என்னதான் பாட்டி வந்து கோபி கோபின்னு சப்போர்ட் பண்ணாலுமே அவங்களுக்கும் வலிச்சிருக்கும்ல. அதனால தானே வந்து அவங்க பாக்யா சைடு அவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்னாங்க. பாட்டிக்கு வந்து அந்த பெத்த பாசம் அது இல்லைன்னு யாருக்குமே வந்து சொல்ல முடியாது. பசங்களுக்கு ஒன்றுன்னா துடிச்சு தான் போவாங்க. பையனுக்குன்னு வரும்போது மருமகளை வந்து விட்டுறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயங்கும் போது நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இவங்க வந்து நல்லா இருந்த குடும்பத்தில் வந்து கல்லெறிஞ்சு கலைச்சது நீதானன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ராதிகாட்ட வந்து கேட்டது 100க்கு 200% கரெக்டான விஷயந்தான். இவருக்கு ஃபேமிலி இருக்குது, இனியா இவங்கெல்லாம் இவங்க தான் இவங்களோட பசங்க அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ராதிகா வந்து ஒதுங்கி இருக்கணும். ஆனால் வந்து அதை அவங்க செய்யலைங்கும் போதே இப்போ இவங்க என்ன ஃபீல் பண்ணாலும் அது தப்பு தப்பு தான். அப்புறம் மயோ வந்து சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பிச்சி வச்சிடுறாங்க.
என்னாச்சு ராதிகா, மாப்பிள்ளை என்ன அந்த வீட்டுக்கு போயிட்டாரா? அது விஷயம் மயூக்கு வந்து தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நீ போய் சொன்னியா அப்படின்லாம் கமலா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, நிஜமாவே கோபி வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏ என்னடி சொல்கிற, மாப்பிள்ளை ஆஸ்பத்திரியில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிற, அப்புறம் நீ எதுக்குடி இங்கே வந்த? வா நம்ம வந்து கிளம்பலாம், மயூ வந்து எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார பொண்ணை பார்த்துக்க சொல்லிட்டு வா நம்ம கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து சொல்கிறாங்க. நம்ம எதுக்குமா அங்கே போகணும், அங்கே தான் எல்லாரும் இருக்காங்களே, அவங்க குடும்பமே வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தாண்டி நீ சொல்கிற அப்படின்னது, ஆமாம்மா அவருக்கு வந்து நான் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் யாருக்கு ஃபோன் பண்ணார் தெரியுமா, பாக்யாக்கு தாம்மா ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூட பாக்யா தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னதும் உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ளை வந்து உனக்கு தானே ஃபோன் பண்ணாரு, நீ தானே வந்து எடுக்கல, அதிசயமாக வந்து எனக்கும் ஃபோன் பண்ணாரு, என்னையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அதனால தான் அவங்களுக்கு வந்து பாக்யாவுக்கு வந்து பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கமலா. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அப்படியே இருந்தாலும் அவங்க பசங்களுக்கு வந்து பண்ணியிருக்க வேண்டியது தானே, பாக்யாவுக்கு எதுக்கு பண்ணணும், அப்போது அந்த கஷ்டத்துலேயும் வந்து பாக்யாவுக்கு கால் பண்ணணும்னு தானே அவருக்கு வந்து தோணிருக்கு அப்படின்ட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. ஏ ராதிகா, இப்போ நீ எதையும் வந்து யோசிச்சு குழப்பிட்டு இருக்காத, அந்நேரத்துக்கு உயிர் போகிற கஷ்டத்தில் யாருக்காவது ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பாக்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு பாரு, ஆனால் நீ வேணா பாரு, மாப்பிள்ளை மட்டும் கண் முழிச்சு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க ஆட்டெல்லாம் எதுவுமே வந்து செல்லாது, எனக்கு ராதிகா தான் வேணும்னு அவர் நிற்க போறாரா இல்லையா பாரு, அப்போ வந்து உன் மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னு நான் வந்து பார்க்குறேன், நீ அதுக்கெல்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காத, நம்ம வந்து ஆஸ்பத்திரிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம், அங்கே வந்து என்னை நிற்க கூட விடலை, அங்கே வந்து பாக்யா தான் ஒய்ஃப்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களே எல்லாம் வந்து சொல்கிறாங்க, என்னால் அங்கே இருக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போ நீ ரொம்ப குழம்பி போய் வந்திருக்க, சரி அதனால நீ வந்து இன்னைக்கு அமைதியாக ரெஸ்ட் எடு, நாளைக்கு வந்து நம்ம வந்து போகலாம், நீ வேணா பாரு, மாப்பிள்ளை கண் முழிக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு பாரு ஒரு ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து ராதிகாவுக்கு தைரியம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து ரூம்க்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. நீங்கள் வந்து போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே வந்து பாட்டி, இனியா, செழியன் 3 பேரும் தான் போகிறாங்க. பாக்யாவும் எழிலும் போகிறதில்ல. எழில் வந்து அவங்க அம்மாடையே நின்னுடுறாரு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு கோபியை வந்து அந்த நிலமையில பார்த்ததுமே பாட்டிக்கு வந்து அழுக வருது. கோபி கோபின்னு கூப்பிட்றாங்க. லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறாரு கோபி. உன்னை இந்த மாதிரி என்னால் பார்க்கவே முடியலப்பா, நான் அம்மா இருக்கேன், இங்கேயே தான் இருக்கேன், உன்னை நல்லபடியாக குணமாக்கி வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் எங்கேயும் வந்து உன்னை வந்து விட மாட்டேன், உனக்கு ஒன்றும் ஆகாது கோபி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகாது டேடி அப்படின்லாம் இனியா வந்து சொல்கிறாங்க. சரின்னா அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சிஸ்டர் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா இங்கே மாதிரி இங்கே கத்திட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, நான் முதலே சொல்லி தானே அனுப்புனேன், பேஷண்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் வெளியில் வந்ததும் பாட்டி வந்து சொல்கிறாங்க, போ பாக்யா நீயும் போய் பாரு, கோபி வந்து இப்போ நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து இல்லை இல்லை நான்லாம் போய் பார்க்கல அப்படின்றாங்க. ஏன் பாக்யா இப்படி பண்ணுற, உன்னோட பிடிவாதத்தை விட மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாருங்கத்த, அவர் நல்லா இருக்காருன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு அது போதும், அவ்வளோதான், நான்லாம் போய் பார்க்கல அப்படின்னதை எழில் நீயாவது போய் உங்கள் அப்பாவை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாட்டி. செழியனும் சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து இந்த பாருங்க நான்லாம் போய் பார்க்கல, அவர் வந்து இந்த நிலைமையில இருக்காருன்றதுக்காக அவர் செஞ்சதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆயிடாது, அவர் மேலே எனக்கு வந்து இப்போ பரிதாபம் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, அதுக்காக வந்து என்னால் போய் பார்க்கலாம் முடியாது, அப்பான்லாம் போய் நிற்க முடியாது அப்படின்ட்டு எழில் வந்து சொல்லிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஓவராக தான் பண்ணுறீங்க, உன்ன மாதிரியே அவனையும் வளர்த்து வச்சிருக்க அப்படின்ட்டு பாக்யாவை திட்டுறாங்க பாட்டி. உடனே நர்ஸு வந்து திட்டுறாங்க, என்னன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, சொன்னால் கேட்கவே மாட்டீங்களா, ஏமா இங்கே சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னதும் உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்றாங்க. நீ எதுக்கு வீட்டுக்கு போகிற அப்படின்னதும், இந்த பாருங்க அவர் கண் முழிக்கட்டும் தான் நான் வந்து இருந்தேன், நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன், இப்போ நீங்கள் என் கூட வீட்டுக்கு வரீங்களா இல்லையா அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் வந்து இங்கேருந்து கிளம்பி வந்தால் அந்த ராதிகா வந்து இங்கே வந்துடுவா, அவளை இந்த பக்கமே வர விடக்கூடாது அப்படின்னதும் அவங்க வரதுல உங்களுக்கு என்னத்த பிரச்சனை அப்படின்றாங்க. இல்லை கோபி இந்த நிலைமைக்கு இருக்கான்னா அது காரணமே அவ தான், அவளை நான் வந்து விடவே மாட்டேன், பார்க்கவே விட மாட்டேன், நீ போகிறதுனா போ அப்படின்றாங்க. உடனே பாக்யா வந்து என்னவோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. கரெக்டாக ராதிகா வந்து ஆப்போசிட்ல வந்து வராங்க. ராதிகாவை பார்த்ததும் பாக்யா வந்து கோபி கண் முழிச்சிட்டாங்க, ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ராதிகா வந்து பதிலே பேசல, அப்படியா அப்படின்ற விஷயத்த கூட கேட்கல. உடனே வந்து ராதிகா என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் இப்போ தான் கிளம்புறீங்களா, நைட் ஃபுல்லாக இங்கே தான் இருந்தீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க பாக்யா. என்னமோ வந்து உயிர் போகிற கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி சொன்னீங்க, அப்புறம் ஏன் வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இங்கேயே இருந்தீங்க, என்னதான் சண்டை போடுற மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் காட்டிக்கிட்டாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இன்னும் பாசமாக தானே இருக்கீங்க, உங்களுக்கும் அவர் மேலே பாசம் இருக்க தானே செய்யுது, அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவர் உங்களுக்கு தானே ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பாருங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவர் இங்கே இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ராதிகாவோட திமிரு மட்டும் எப்பயுமே குறையாதுங்க, என்ன சூழ்நிலையினாலும். இப்போ கூட வந்து பாக்யாவை குற்றம் சொல்கிறதுலேயே தான் ராதிகா வந்து இருக்காங்க. பாக்யா வந்து ஹாஸ்பிட்டலில் ஏன் ஒரு நாள் ஃபுல்லாக தங்குனாங்கன்னா, அவருக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்தது பாக்யா, அதனால் அவர் பொழைச்சிட்டாரா அப்படின்ற விஷயம் வந்து தெரியணுன்றதுக்காக மட்டும்தான் அதனை தவிர மற்றபடி முன்னாள் கணவர் அப்படின்றதெல்லாம் பாக்யாவுக்கு எதுவுமே வந்து கிடையாது. உடனே பாக்யா வந்து நீங்கள் உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து உள்ளே போகிறாங்க. ஐயோ அத்தை வர பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு பாக்யா வந்து உள்ளே போகிறாங்க. போகும்போதே ராதிகா வரதை பார்த்துட்டு உடனே இந்த பாட்டி வந்து ஆரம்பிச்சிடுறாங்க, எங்கே வந்த, நான் தான் உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் கோபியை பார்க்கணும், எந்த ரூமு அப்படின்னு சொல்லிட்டு எழில்கிட்ட வந்து கேட்குறாங்க. நீ அவனை பார்க்க முடியாது, உன்னை பார்க்கறதுக்கு என்னால் அலோவ் பண்ண முடியாது, இப்போ தான் அவன் வந்து கண் முழிச்சிருக்கான், உனக்கு வந்து அது வந்து பொறுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. உன்னை இனியாவும் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அவங்கள பார்க்க வேண்டாம், டேடி இப்போ தான் நல்லா இருக்காரு, தயவு செஞ்சு டேடியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு இனியா சொல்லவும் உடனே பாக்யா வந்து இனியாவை திட்டுறாங்க. இனியா இதெல்லாம் நீ பேசக்கூடாது, நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை அவங்க போய் பார்க்கட்டும் அத்தை அப்படின்றாங்க. ஓ நீ தான் இவ்வளோ ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னியா, அதுக்கு தான் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லத்த அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் கோபியை பார்க்கணும் அப்படின்றாங்க ராதிகா. என்னால் உன்னை எந்த காலத்தையும் அலோ பண்ண முடியாது, நான் வந்து உன்னை கோபியை பார்க்க விடமாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போயே இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கும் பாட்டி அடுத்தது கோபியை வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அப்போ பாக்யா என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எழிலோட போயிடணும் பாக்யா, இல்லைன்னா உங்கள் பிள்ளைய பார்த்துக்கணுன்னா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லணும். பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து பாக்யாவுக்கு சாதகமாக கதை வந்து நகர்றது நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அந்த டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராதிகாவோட அந்த கெத்னஸை வந்து இன்னும் அவங்க வந்து விட்ட மாதிரி தெரியல, அவங்களோட தப்பை அவங்க உணர்ந்த மாதிரி தெரியல. பார்க்கலாம் ராதிகா எப்போ தான் அவங்க தப்பை வந்து உணர்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ கூட அவங்களோட சேஃப்டியை மட்டும்தான் அவங்க வந்து யோசிக்கிறாங்க, மயோட சேஃப்டியை மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஏன் நம்மளோட ஃப்ரெண்டுக்கே நம்ம இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டோமேன்றதை கொஞ்சம் கூட உணரவே இல்லை ராதிகா. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.